வணக்கம், நியூஸ் போர் செய்திகள். சென்னை வேளச்சேரி நூறு அடி சாலையில் ஸ்ரீ கடும்பாடி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை வேளச்சேரி நூறு அடி சாலை திரௌபதி அம்மன் கோயில் ஒன்றாவது குறுக்கு தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கடும்பாடி அம்மன் ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, சுக்லபட்சம், சஷ்டி திதி, ரேவதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் அருள்மிகு ஸ்ரீ கடும்பாடி அம்மன், விநாயகர், பாலமுருகன், நாகாத்தம்மன் ஆகிய தெய்வங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் மற்றும் சிறப்பு அன்னதானம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கும்பாபிஷேக விழா குழுவினர் மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
ஓம் சக்தி. நகைகள் நகைகள் கவனம், அப்படி தொட்டு தொட்டு பார்த்துங்க. சந்தேகப்படும்படி யாராவது இருந்தா அருகில் தேசம் பிரசாத பை வாங்காதவங்களாம் வந்து வாங்கிங்க. முடியும். ஐம்பொன் பிரசாத பையானது இப்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. எல்லா ராசிக்காரங்களும் வாங்கிக்கலாம், பன்னெண்டு ராசிக்காரங்களும். எந்த
ॐ देवस्य द्वारमिदः प्रसवे अश्विनोर्बाहुभ्याम् ओष्ठहस्ताभ्याम् अश्विनोर्भेषज्येन तेजसे ब्रह्मवर्चसायाभिषिञ्चामि दैवत्यद्वारमिदः प्रसवे अश्विनोर्बाहुभ्याम् ओष्ठहस्ताभ्याम् सरस्वत्यै भेषज्येन वेद्याजान्नाद्याजाभिषिञ्चामि दैवत्यद्वारमिदः प्रसवे अश्विनोर्बाहुभ्याम् ओष्ठहस्ताभ्याम् इन्द्रस्य इन्द्रजेन विजेन्यसदेवनाजाभिषिञ्चामि स वाजिनं सोमगं।
वरुणमग्निमन्त्वारभामहे आदित्यानविष्णुगुं ज्योत्यं तस्मात्।
இங்கே சுவாமியை அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காவல்துறையின் முக்கிய அறிவிப்பு, பெண்கள் அனைவரும் அவருடைய நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அற்புதமான முறையில.